தாத்தா கொண்டு வரும் ஆட்டுக்குட்டி. கொஞ்சம் தூரத்தில் லூனாவோட தாத்தா ஒரு குட்டி கருப்பாட்டை கையில் தூக்கிட்டு ரொம்பவே சோர்வாக நடந்து வராங்க. luna தாத்தா வந்தாச்சு தாத்தா வந்தாச்சுன்னு ஓடி போகிறா. என்ன தாத்தா ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்க? எனக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா, எனக்கு தான் வேணும்னு luna சொல்கிறா. அழகாக இருக்குது, முடி நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ குட்டியாக இருக்குது, நானே ஈஸியாக தூக்கிடுவேன் தாங்க தாத்தான்னு luna ஆட்டுக்குட்டியை தூக்கி தலையில் தடவி விடுறா. ஆட்டுக்குட்டி லூனாவோட மூக்கை நக்கி விட்டுருச்சு. luna சிரிக்கிறா. நீ முறுக்கு சாப்பிட்றியான்னு ஆட்டுக்குட்டியை கீழே இறக்கி விட்டுட்டு போகிறா. ஆட்டுக்குட்டியால் நிற்க முடியல, ஏன்னா காலில் அடிபட்டிருக்கு. தாத்தா தூக்கிட்டு போய் திண்ணை மேலே உட்காடுறாங்க. எனக்கு குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வா லக்ஷ்மின்னு அம்மாச்சி கிட்ட சொல்கிறாரு தாத்தா. தண்ணியை குடிச்சிட்டு ஆட்டுக்குட்டிக்கு காலில் கட்டு போட்டு விடுறாங்க. நான் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டேன், ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறத கேட்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு தாத்தா சொல்கிறாங்க. luna சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க தாத்தான்னு கேட்குறா. இரு சொல்கிறேன்னு தாத்தா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. விறகு கடையில் விறகெல்லாம் கட்டு கட்டிட்டு வண்டியில் ஏற்றி விட்டுட்டு ரூமை பெருக்கி கூட்டலான்னு கூட்டும்போது ரூம் ஓரத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுது. கரண்ட் இல்லை, ரூம் வேறு ரொம்ப இருட்டாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் பதட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. தீப்பெட்டி எடுத்து பற்ற வச்சுட்டு மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றி கையில் பிடிச்சிட்டு போனேன். சுற்றி முற்றி பார்த்தேன், எதுவுமே இல்லை. சரின்னு வெளியில் வந்தேன். மறுபடியும் அதே சத்தம். என்னடா இது, வெளியில் வந்தால் மறுபடியும் அதே சத்தம் கேட்குதேன்னு உள்ளே போனேன். தடுக்கி கீழே விழ போயிட்டேன். கீழே பார்த்தா இருட்டாக இருந்ததில் சரியாக தெரியல. விளக்க கிட்ட கொண்டு போனேன். ஒரு குட்டி ஆடு இருந்துச்சு. தூக்கிட்டு வெளியில் வந்தேன். அந்த ஆட்டுக்குட்டி காலில் அடிபட்டிருக்கு. அதான் அதால் நடக்க முடியாமல் கத்திக்கிட்டு இருந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டேயும் உங்களோட ஆட்டுக்குட்டியான்னு கேட்டு பார்த்துட்டேன். யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி சாப்பிட வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். ஆட்டுக்குட்டி ரொம்ப பசியில் இருந்திருக்கு. அதனால் வர்ற வழியில் பால் பண்ணையில் கொஞ்சம் பால் வாங்கி தந்துட்டு வீட்டுக்கு இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வரலான்னு நினச்சேன். அப்போது வர்ற வழியில் இருந்த ஒரு லாரி முழுக்க ஆடுகளை ஏற்றி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பெரிய கருப்பு ஆடு ஆட்டுக்குட்டியை பார்த்து கத்துச்சு. இந்த ஆட்டுக்குட்டியும் அந்த பெரிய ஆடு மாதிரியே கத்துச்சு. அது ஆட்டுக்குட்டியை பார்த்து நீ இங்கே வராத, பத்திரமா இருன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. சோகமாக குட்டி ஆடும் பரிதாபமாக ஏக்கத்தோடு அந்த பெரிய ஆட்டை பார்த்து சத்தம் கொடுத்துட்டு என் மேலே சாஞ்சுக்குச்சு. கறிக்கடைக்கு கொண்டு போகிறாங்க போல். எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. லாரி டிரைவரு என்னை பார்த்து இந்த ஆட்டுக்குட்டியையும் கொண்டுட்டு போகட்டுமா ஐயான்னு கேட்டான். இல்லைப்பா, இது நான் வளர்க்குற குட்டி ஆடு, என்னப்பா நீ இப்படி கேட்குறேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பலான்னு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு அடிப்பட்ட காலுக்கு கூட கட்டு போடாமல் தூக்கிட்டு வேகமாக வந்துட்டேன்னு தாத்தா சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்துச்சா? கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் இதோட அம்மா ஆடும் இந்த குட்டி ஆடும்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. luna முறுக்கு கொடுக்குறா. இந்த ஆட்டுக்குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதனால் பால் தான் குடிக்கும் luna செல்லம், முறுக்கை நீ சாப்பிடு. சரி எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு தாத்தா கேட்குறாங்க. உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்லன்னு லக்ஷ்மி அம்மாச்சி சொல்கிறாங்க. luna கூட சாப்பிடல?
என்ன செல்லம், நீ சாப்பிட்ருக்கலாம்லன்னு தாத்தா சொல்கிறாங்க. நான் முறுக்கு சாப்பிட்டேன் தாத்தா, ஆனாலும் பசிக்குது, சீக்கிரமாக வாங்க தாத்தா சாப்பிட்லான்னு luna சொல்கிறா. சரி ஆட்டுக்குட்டியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ, தாத்தா கை கால் கழுவிட்டு வரேன்னு தாத்தா சொல்கிறாங்க. அம்மாச்சி நல்லா பசிக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு வைங்க, அப்படியே ஆட்டுக்குட்டிக்கும் பால் தாங்கன்னு சொல்கிறா. எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருமே கொஞ்ச நேரத்தில் அசதியில் தூங்கிட்டாங்க. சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. எல்லாரும் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. லூனாவும் ஆட்டுக்குட்டியும் இன்னும் எழுந்திரிக்கலை. லூனாவுக்கு பால் ஆற்றி வச்சுட்டு எழுப்பி விடுறாங்க ஸ்ரீஜா. luna எழுந்திரிச்ச உடனே எங்கே என்னோட ஆட்டுக்குட்டின்னு ஆட்டுக்குட்டியை தான் பார்க்குறா. நான் வீடியோ காலில் அப்பாவுக்கு என்னோட இந்த ஆட்டுக்குட்டியை காட்ட போகிறேன், அம்மா ஃபோன் தாங்க, நான் அப்பா கிட்ட பேசணும்னு ஃபோன் கேட்குறா luna. பால் குடிச்சிட்டு பேசு luna அப்பா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தா பாலுன்னு பாலை கொடுத்துட்டு ஃபோனை தராங்க லூனாவோட அம்மா. ஹலோ அப்பா, நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கணும். இதோ பார்த்தீங்களா குட்டி ஆடு, இன்னைக்கு தான் தாத்தா கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த ஆட்டுக்குட்டி ரொம்ப பாவம்னு நடந்த எல்லாத்தையும் அவள் அப்பா கிட்ட சொல்கிறா luna. சரி luna, நல்லா ஆட்டுக்குட்டியோட விளையாடு, நல்லா சாப்பிடு. அப்பா இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அடுத்த வாரம் சனிக்கிழமை உன்னையும் அம்மாவையும் கூப்பிட வருவேன். தாத்தா அம்மாச்சிக்கிட்ட சமத்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபோனை அம்மா கிட்ட கொடுன்னு சொல்கிறாங்க சுகன். இந்தாங்கம்மா அப்பா உங்ககிட்ட பேசணுமான்னு luna ஃபோனை கொடுத்துட்டு விளையாட போயிட்டா. ஸ்ரீஜாவும் சுகனும் பேசுகிறாங்க. சனிக்கிழமை கூப்பிட வரேன்னு சொல்கிறாங்க சுகன். சரிங்க நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்குங்க, நான் அப்புறமா பேசுகிறேன்னு ஃபோனை வச்சிட்டாங்க ஸ்ரீஜா. என்னம்மா பேசியாச்சா? ஃபோன் வசதியெல்லாம் இருக்கிறதுனால நினச்ச உடனே பேச முடியுது. எங்கள் காலத்துலலாம் லெட்டர் தான், பதில் லெட்டர் வர்றதுக்கு எதிர்பார்ப்போம். ஆனால் இப்போ காலமே வேறு மாதிரி மாறி போயிடுச்சுன்னு தாத்தா ஸ்ரீஜா கிட்ட சொல்கிறாங்க.